எல்லாருக்கும் வணக்கம். எஸ்விஎஸ் ஃபிஃப்டி டிவி சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆஹ் இன்னைக்கு வந்து பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி வேலண்டைன்ஸ் டே, காதலர் தினம் அப்படிம்பாங்க. இது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய காதலையும் நாம சொல்லலாம். ஐயோ நான் தான் கல்யாணம் ஆயிடுச்சே, எனக்கு எதுக்கு வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு சொல்றதுல எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம வந்து அந்த ஒரு காதலர் தினத்தை நம்ம மகிழ்ச்சியாக கொண்டாடுவதற்கு உண்டான ஒரு இது நம்ம ஏற்படுத்திக்கணும். அதுக்காக போய் கல்யாணம் ஆனால் கூட போய் எப்படி யாரையா போய் லவ் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. கல்யாணம் ஆனவங்க நம்ம அவங்கவுங்க அவங்க மனைவிக்கு அந்த காதலர் தினத்துக்கு உண்டான பரிசுகளை கொடுத்து வாழ்த்துக்களை கொடுத்து, பிரமாதமாக சமைச்சிட்ருக்க, இவ்வளோ பண்ணிகிட்ருக்க, எனக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணுற, இதெல்லாம் சப்போர்ட்டாக இருக்க, நான் உனக்கு எனக்கு சின்ன கிஃப்ட் அப்படின்னு கொடுக்கணும். கொடுக்காத என்ன லவ்வர்ஸ் டே வருது, அது கூட உங்களுக்கு தெரியல வேலண்டைன்ஸ் டே அப்படின்னு வந்து கரண்டியால் இடிக்கிற அளவுக்கு நம்ம பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறது தான். ஏன்னா நீங்கள் கொடுக்குற பொருளுடைய வேல்யூவை விட அந்த ரிமெம்பரன்ஸ் டேட்டை ஞாபகம் வச்சுட்டு நம்ம கொடுக்கறது. இன்ஃபேக்ட் இன்னைக்கு ஒரு ஒரு இது கல்யாணமே இருக்குது, அவங்களுக்கு லைஃப் டைம் முழுக்க இந்த பிப்ரவரி ஃபோர்டீன்த் வந்து ஞாபகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். அந்த தம்பதியருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்குள்ள இது வந்து வெளிநாட்டு பண்டிகை, இதெல்லாம் நாம கொண்டாடணுமா, நாம ஏன் கொண்டாடணும் அப்படின்னு ஆரம்பிச்சா அதுக்கு முடிவே இல்லை. நான் என்ன சொல்ல வரேன், உடனே அப்படியே அடாப்ட் ஆகி உடனே இங்கிலீஷ் பேசி ஸ்கர்ட்டு போட்டுட்டு நம்ம அப்படிலாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. யார் சொன்னது? நல்ல விஷயங்கள் இருந்தால் இதை ஃபாதர்ஸ் டேங்கிறோம், மதர்ஸ் டேங்கிறோம், செலிப்ரேட் பண்ணுறோம் இல்லையா? ஆனால் ஃபாதர் டே மதர் டேல ஒரு வருஷம் முழுக்க கொண்டாட வேண்டிய தினங்கள். நான் இன்னைக்கு இவ்வளோ நல்லா இருக்கேன்னா அது என்னுடைய அப்பா தான் காரணம். என்ன இன்னைக்கு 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 கூட எங்கள் அம்மாவுக்கு தொண்ணூற்றி இரண்டு வயசு முடிஞ்சு தொண்ணூற்றி மூணாவது வயசு நடக்குது. நான் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு வரேம்மா அப்படிம்பேன். அஞ்சு மணிக்கு வராமல் ஒரு அஞ்சரை மணி ஆகிட்டுனா வாசலில் வந்து நின்றுடுவாங்க. காணுமே, எங்கே போயிட்டான், என்ன இன்னும் ஃபோன் பண்ணலையே என்ன? அப்போது இந்த அஃபெக்ஷன் லவ் வேற எங்கேயுமே நமக்கு கிடைக்காது. அது அது அதை அதை வந்து நம்ம அப்பா தாய் தந்தையர் இருக்கும் வரை அவர்களை வந்து நம்ம அப்படி நெக்லெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் வந்து எங்கள் அப்பா பேரில் என்ன பண்ணுறேன் தெரியுமா, எங்கள் அம்மா பேரில் என்ன பண்ணுறேன், அதெல்லாம் அவசியமே இல்லை. இருக்கிற வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கணும். இருக்கிற வரைக்கும் மனசு கஷ்டப்படாமல் நாம் நடந்துக்கணும். இதெல்லாம் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைஃப்பில் நாம் நல்லா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் எத்தனை தடவை உங்கள் அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணாலும், என்னடா என்ன அடிக்கடி நமஸ்காரம் பண்ணுற, ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்க மாட்டாங்க. நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இன்றைக்கி கூட நான் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணுவேன். அம்மா முடிஞ்சா பண்ணுறா, சாதாரணமாக பாவனையாக பண்ணு போகிறோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இல்லைம்மா முடியறதுமா, முடியிற வரைக்கும் நான் பண்ணிட்டு போகிறேன், இதில் என்ன இருக்குது அப்படின்னு. நம்ம சில விஷயங்களை வந்து மேம்போக்காக எடுத்துக்கொள்ளக்கூடாது. நான் எங்கள் அம்மாவுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நான் கிளம்புறத இப்போ என் பையன் பார்க்கும்போது அவன் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போனான். அதுதான் முக்கியம். அது அது இதுதான் அந்த வம்சமாக வரக்கூடிய ஒரு விஷயம். இதில் ஜாதி மதம்லாம் கிடையாது. அது வந்து நம்ம அப்பா தாத்தாவை பார்த்து பண்ணது, அப்பாவை பார்த்து நான் பண்ணுறது, என்னை பார்த்து என் பையன் பண்ணுறது, இதுதான் வம்சமாக வரக்கூடிய விஷயங்கள். அதெல்லாம் செஞ்சால் வாழ்க்கை சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய எண்ணம். அது வந்து எவ்வளோ தூரம் நான் வந்து எதையுமே புக்கை படித்து அவர் சொன்னார், மேல்நாட்டு அறிஞர் சொன்னார், அவர் சொன்னார், அதெல்லாம் இல்லை. நான் எப்படி வாழ்க்கையில் இருக்கேனோ, அதில் எப்படி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கேனோ அதுதான். நான் எங்கேயாவது மிஸ்ஃபயர் ஆகி சரியாக வராத பொழுது அதை மாதிரி யாரும் பண்ணிடாதீங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து கண்டிப்பாக சொல்வேன். எல்லாமே என்னுடைய பாடங்கள், நான் பெற்ற பாடங்களைத்தான் நான் சொல்கிறேனே தவிர நான் புதுசாக ஒரு விஷயத்தை படித்து சொல்கிறது இல்லை. அது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அப்புறம் முக்கியமானது நாகேஷை கேளுங்கள்னு நான் முன்னாடியே சொல்வேன். நான் வந்து நாகேஷ் அவர்களோட கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் தினசரி போய் பழகி அவர் நான் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அதை இப்போ புத்தகமாக இப்போ அலையன்ஸ் புக் பப்ளிகேஷன்ஸ் பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. இது வந்து முதல் காப்பி, இன்னும் வெளியில் வரலை. இது ஒரு புத்தக வெளியீடு வச்சுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கேன். இதில் எக்ஸலண்ட்டான பதில்கள், நாகேஷுடைய பதில்கள் இருக்குது. இது வந்து ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு லெஜண்ட் நாகேஷ்ங்கிறது அன்றும் இன்றும் என்றும் ஒரு நகைச்சுவை குணச்சித்திர நடிகர் அப்படின்னா நாகேஷ் தான். அது என்ன டைமிங்க, நாய்க்கு பேர் வச்சேன் செத்து போச்சுமா, பேர் வச்சியா சோறு வச்சியா அப்படிம்பாரு. அவ்வளோதான், சின்ன சின்ன லைன் தான். அந்த என்ன டைமிங், அதெல்லாம் சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. ஒரு படத்தில் நம் நாடுன்னு நினைக்கிறேன், பெரிய நாயை கூட்டினார். அது தங்கவேலு இது நாயா அப்படிவார். டக்குன்னு இவர் ஏந்து பின்ன நீயா அப்படின்ட்டு மறுபடியும் உட்காந்துருவார். அந்த சோஃபாக்கு பின்னாடியிலேருந்து ஏந்து வந்துட்டு உட்கார், பயங்கர செட்டுலேயே அவ்வளோ சிரிப்பாயிடுச்சு. அந்த மாதிரியான பல விஷயங்கள். அவர் ட்ராமா நடிக்கும்போது கூடவே நான் பல தடவை சைடில் நின்றுருக்கேன், சைடில் நின்று பார்த்துருப்பேன் நான். ஏன்னா பால பாலச்சந்தர் சார் அவருடைய நாடகங்கள், அது எதிர்நீச்சலாக இருக்கட்டும், நவக்கிரகமாக இருக்கட்டும், எல்லா பிள்ளையும் எவ்வளோ சீனியர் ஆர்டிஸ்ட், சினிமாவில் பிஸியாக இருந்தவங்கெல்லாம் அப்போ நடித்தாங்க. நாடக மேடையில் ஒரு பெரிய செட்டு, மாடிப்படி மாடி அப்படின்லாம் செட்டு போட்டது. அப்புறம் அங்கேருந்து பேசினா கூட ஆடியன்ஸுக்கு கேட்குற மாதிரியான மைக் சிஸ்டம் அதெல்லாம் இன்றைக்கி பண்ண முடியாது. ஏன் முடியாதுன்னா, நாடகம்னா அதுக்கு ஒரு இருபதாயிரம், இருபத்தையாயிரம், ஐம்பதாயிரம் அப்படி தான் கொடுக்குறாங்க. அன்னைக்கு போட்டோன்னா வண்டியில் செட்டு வந்து, மாட்டு வண்டியில் செட்டு வந்து இதெல்லாம் பண்ணினால் கூட அது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பண்ண முடியும். நான் சொல்கிறதெல்லாம் செவன்டீஸ். இப்போ not possible, பண்ணவே முடியாது. அது நான் நாகேஷை வச்சு நாங்கள் ட்ராமா போட்டபோது அவன் ஒரு தனிமரம். எங்கள் ட்ராமா ட்ரூப்புடைய நாடகப்பிரியாவுடைய முதல் ட்ராமா மௌலி எழுதினது. மௌலி முதன்முறையாக மேடையில் இயக்குனராக வந்தது அவன் ஒரு தனிமரம் தான். அந்த ட்ராமாவுக்கு எங்களுக்கு வந்து எண்ணூறுரூவா பேமெண்ட். அதான் எண்ணூறுரூவா பேமெண்ட், யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். அப்போ நாகேஷ் வந்து நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு ஆக்ட் பண்ணார். அப்படி செய்வாங்களா இன்னைக்கு? அதை வாங்கிட்டு வா, இதை வாங்கிட்டு வான்னு சொல்லி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் அது அது மாதிரி ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடனரியான பர்சனாலிட்டி, நடிப்பு அப்படின்னா அது ரொம்ப ஆச்சரியமான எத்தனையோ விஷயங்கள் சொல்லலாம். அன்னைக்கு கூட சொன்னாங்க, என்ன சார் சும்மா சும்மா ஏதோ அரசியலை பற்றியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் ந எத்தனை பேரோட பழகிருக்கீங்க, ஒவ்வொருத்தரை பற்றி நீங்கள் பேசலாமே. நான் பேசலாம்ப்பா, எல்லாம் பேசலாம். இது இப்போ ப்ரெசன்ட் டேல இது வேணுங்கிறாங்க, இது வேணுங்கிறாங்க. மகாபெரியவரை பற்றி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது, அதை இப்போ பேசுகிறேன். அது மாதிரி என்னென்ன உண்டோ நான் பேசுகிறேன். நான் நேரில் நீங்கள் விசிறி சாமியாரை ப நேராக பார்த்துருக்கேன். விசிறி சாமியார் தான் என்னுடைய, எனக்கு வந்து ஒரு முதுகில் மிகப்பெரிய பிரச்சனை இருந்தது ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு பிறகு. அதை லேசாக அப்படி தட்டி கொடுத்து my father will cure this அப்படின்னு சொன்னார். அவ்வளோதான். ஒரு சிகரெட் புகையை மூ மேலே ஊதினார். அது இங்கேருந்து அவ்வளோ பெயினோட நான் போய் வண்டியை ஓட்டிட்டு திருவண்ணாமலைக்கு போனவன் திரும்பி வரத்து அவ்வளோ அசால்ட்டாக வண்டி ஓட்டிருந்தேன். என் மனைவி குழந்தைகள்லாம் கூட தான் வந்தாங்க. அந்த மாதிரி அனுபவங்கள் நேர டிவைன் மதர் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரி இப்போ எங்கள் வீட்டில் எக்ஸ்கர்ஷன், பிக்னிக்கு, இது எல்லாத்துக்கும் பாண்டிச்சேரி ஆசிரமம் தான். மதரை போய் பார்த்துட்டு வருது. மதருடைய அந்த ரோஜா பெட்டல்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறதுல மதர் பாதத்தை வச்சுருப்பாங்க. அந்த மதர் பாதத்து மேலே என் நெத்தியை வச்சு நான் நமஸ்காரம் பண்ணும்போது மதர் கைகளால் என் தலையை தொட்டு ஆசீர்வாதம் பண்ணியிருக்காங்க.
மகா பெரியவர் சட்டநாதபுரம் வைத்தியநாதன் பேரா என்ன அப்படிம்பார். எவ்வளோ பெரிய ஒரு விஷயம். அதுக்காக விசிட்டிங் கார்டு கொடுத்து தான் யாருன்னு சொல்ல வேணும்னு அவசியமே இல்லை மகா பெரியவர்கிட்ட. அது மாதிரி எல்லாமே எனக்கு வந்து இன்று வரை எத்தனையோ ஹேர்டில்ஸை தாண்டி நான் வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் இது மாதிரி மகான்களுடைய ஆசிகளும் ஆதரவும். இப்போ எல்லாவற்றையும் தாண்டி சுகபிரம்ம மகரிஷி இதோ பின்னாடி அவர் தான் எல்லா விஷயத்துலையும் என்னை காத்து ரட்சிக்கின்றார். இது எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லாத்துலேயுமே நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கெட்டியாக பிடிச்சிக்கணும். அது அது அதை நமக்கு உண்டான சப்போர்ட்டாக வாழ்க்கையில் இருக்கும். ஓகே, அடுத்தது ஜோக்ஸ். இந்த சிலையை தலைவர் கடத்த மாட்டாருன்னு எப்படி நிச்சயமா சொல்ற? இது வெறும் சிமெண்ட் சிலைங்க, ஆஹ வேல்யூவே கிடையாது, செய்ய மாட்டார். பி பொன்காவியா, மதுரை. ஏங்க கூட்டத்துக்கு நடுவில் குக்கரை வச்சு அடுப்பை வேற ஏற்றிருக்கீங்க. ஆமாங்க, நீங்கள் தானே சொன்னீங்க மீட்டிங்கில் விசில் சத்தம் கேட்டுக்கினே இருக்கணும். நீங்கள் இது எவ்வளோ விசில் விடும் பாருங்களேன். அஜித், சென்னை. இவ்வளோ கடன் வாங்குறீங்களே, எப்படி திருப்பி கொடுக்க போகிறோம்? கொஞ்ச நாளில் எலெக்ஷன் வருது, நம்ம வீட்டில் ஆறு டிக்கெட் இருக்குது, ஆறு ஓட்டு, எல்லாத்தையும் சால்வ் பண்ணிடலாம். எஸ் மாதவன், கோயம்புத்தூர். பல பேர் இந்த எலெக்ஷன் வருதுனால இப்போவே பட்ஜெட் போட்டுருவாங்க போல இருக்கு. கட்சிங்க போடுதோ இல்லையோ. ம் தலைவரோட பேரை பெரிய சிலை திருடனா வருவான்னு எப்படி சொல்ற? இப்போ வீடு வீடா போய் குரு பொம்மையெல்லாம் திருடிட்டு வந்துடுறானே. லேனா சிவகுமார், சென்னை. ம் ஏன்பா மனைவி தானே புடவை எடுக்க போற, நீ எதுக்கு லீவு கேட்குற? இல்லைங்க, சுலபமாக துவைக்கக்கூடிய புடவை எதுன்னு அவளுக்கு தெரியாது, நான் தான் நைஸாக அதை அதை சேர்த்து வச்சு வாங்க வைப்பேன். பி நிர்மலாதேவி, ஈரோடு. அதாவது அந்த ஜோக்ஸுங்கிறது ரைட்டோ தப்போ ஒரு சின்ன ஸ்மைலியாவது உண்டாகும். அது வந்து இவர்களுக்கெல்லாம் என்னுடைய வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். ஒரு தடவை மகா பெரியவருக்கு கடுமையான ஜுரம், காய்ச்சல், நல்ல கபம், இருமல் அந்த மாதிரிலாம் இருக்குது. வெங்குடி டாக்டர் அப்படின்னு அவர் தான் வந்து அப்பப்போ டா பார்ப்பார். பெரியவாளை பார்த்துட்டு அவர் வந்து மருந்து கொடுப்பார். அந்த மாதிரி கொடுக்கும்போது இந்த தடவை அவர் கொடுத்த மருந்தையும் இவர் சாப்பிடல, கபம் இறங்கவே இல்லை. என்ன பெரியவா சாப்பிடுங்கன்னு யார் அவரை போய் மிரட்டவா முடியும்? என்ன பெரியவா இப்படி பண்ணுறா அப்படின்னு தான் வருத்தம் தான் பட முடியும். அப்படி தான் இருக்கும்போது ஒரு பக்தை ரெகுலராக அந்த நம்ம மடத்துக்கு வரவா, பெரியவா இந்த மாதிரி கஷ்டப்படுறாளேன்னு பார்த்துட்டு அந்த குங்குமப்பூ, நிறைய குங்குமப்பூவை சந்தனக்கல்லை வச்சு இழைச்சி கொஞ்சம் சூடு பண்ணி அப்படியே ஒரு வாழை இலை தொன்னையில் வச்சு அதை கொண்டு வந்து கொடுத்தா அது அப்படியே பெரியவா அதை போட்டுட்டாக்க சரியாயிடும், பத்து போடுற மாதிரி நெத்தில்.
அதை பத்து போட்டால் அது சரியாயிடும்ட்டு பக்தியோடு கொண்டு வந்து, இப்போ குங்குமப்பூங்கிறது நிறைய குங்குமப்பூ அரைக்கும் போது அது ரொம்ப காஸ்ட்லியான விஷயந்தான். அதை வந்து கொடுத்தோன்னா அப்படியே பெரியவா வாங்கினா இங்கே வச்சுட்டு வச்சுட்டு வச்சுட்டா பக்கத்தில். அப்போ வந்து வாசலில் காமாட்சி அம்மன் வீதி உலா வர்றது. உடனே பெரிய வாசலில் காமாட்சி வந்திருக்கா, போ தரிசனம் பண்ணிட்டு வா அப்படின்னு அந்த பக்தியை அனுப்புகிறா. பிரசாதத்துக்கு கை நீட்டும் போது உடனே இதோ இதோ பெரியவா அப்படின்னு அந்த பக்தை போகிறா. பின்னாடி ப போன உடனே அவ போனோடனே ஒரு ஒரு சின்ன விவசாய குடும்பத்தை சேர்ந்த ஒரு குடியான பெண்ணு, கையில் குழந்த, சளி சளி ஒழுகிட்டு இருக்கு, கரு கருன்னு சத்தம் அந்த மாதிரி இருக்குது. அப்படியே குழந்தைக்கு மொத்தம் ஆறு மாதம் குழந்தை. அது வந்து ஜலதோஷமான ஜலதோஷம், குழந்தைக்கு ரொம்ப ஜலிப்பாக இருக்குதுங்க. சாமி நீங்கள் தான் ஏதாவது தொண்ணூறு கொடுத்தீங்கன்னா சரி பண்ணலாம் சாமி, ஒன்றுமே சரியாக மாட்டேங்குது அப்படின்றார். அப்படியா அப்படின்ட்டு அந்த பக்தை கொடுத்த அப்படியே இந்த தொன்னை குங்குமப்பூ இல்லை அதை அப்படியே எடுத்து கொடுத்துட்டு, இதை போய் நல்லா குழந்தையோட நெத்தியில் ரெண்டு மூணு தடவை போடு, ஆ ஜுரம் கபம் எல்லாம் குறைஞ்சிரும். ஓ பார்த்து ரோட்டில் நிறைய தூசி இருக்கும், அதனால் இதை வந்து அதை மூடி எடுத்துகிட்டு போ அப்படின்னோடனே உடனே அந்த புடவை தலைப்பில் அது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, எய்த்தாப்பில் பக்தை வந்தால் என்னடா நாம கொடுத்த தொன்னையை எந்த பொண்ணு எடுத்துகிட்டு போகிறா அப்படின்னு பார்க்காம இருக்கிறதுக்காகவும் இருக்கலாம். இன்னொன்று தூசி விழாமையும் இருக்கலாம். அப்புறம் அவள் போன உடனே பெரியவா அந்த பக்கத்தில் இருந்த குங்குமத்தை எடுத்து தண்ணியில் குழைச்சிட்டு அதை தலையில தடவிட்டார். அப்புறம் அந்த பக்தி பிரசாதத்தை வாங்கிட்டு வந்தால் வந்து பார்த்தா பெரியவா தலையில் குங்குமம். அடாடா நம்ம கொடுத்த குங்குமப்பூவை பெரியவா போட்டுன்ட்டா பெரியவாக்கு சரியாயிடும், நல்ல வேலை நாம கொடுத்த குங்குமப்பூ நான் அதான் நாம நாம அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷம். பெரியவா பார்த்தியா தரிசனாச்சா அப்படின்ட்டு அவளுக்கும் பிரசாதத்தை கொடுத்து அனுப்புகிறாரு. அப்புறம் அடுத்த நாள் வரா, பெரியவா சொல்கிறா, உன்னுடைய குங்குமப்பூவால் அந்த பத்து போட்டதுனால கபம் நல்லா குறைஞ்சிருது. ஓ ரொம்ப சந்தோஷம் பெரியவா, ரொம்ப சந்தோஷம் பெரியவா. என்னோட கபம் குறைஞ்சிருச்சுன்னு பெரியவா சொல்லலை, அந்த குழந்தையோட கபம் குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான் சொல்கிறாங்க. அதாவது ஒரு நமக்கு சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது யார் எதை கொடுத்தாலும் அதை பயன்படுத்தலாம். அதெல்லாம் தாண்டின ஒரு மகான் இது. இன்னைக்கெல்லாம் அதெல்லாம் பார்க்கவே முடியாது. நினைக்கும் பொழுது கூட பெரியவா வாழ்ந்த காலத்து நம்ம வாழ்ந்திருக்கோங்கிற ஒரு சந்தோஷம். இதை நினைக்க நினைக்க இது இது வந்து பெரிய பாக்கியம். அந்த அதனால அந்த அந்த பக்தை கொடுத்ததை இட்டுக்காதனால அந்த பக்தியோடைய பக்தியும் குறைஞ்சிட போகிறதில்ல. ஆனால் ஒன்று நான் இட்டுக்கலைன்னா அவ மனசு வருத்தப்பட்டுறக்கூடாதுன்னு பெரியவா பண்றது பாருங்க. அதுக்காக குங்குமத்தை எடுத்து அந்த குங்குமப்பூ மாதிரி பூசிக்கணுங்கிற அவசியமும் இல்லை. இல்லைம்மா நான் பூசிக்கிறேன், இருக்கட்டும் அப்படின்னா என்ன பண்ண போகிறேன்? இல்லை திருப்பி கொடுத்துருங்க பெரியவா நான் சொல்ல போகிறேன். அதுதான் மகா பெரியவருடைய அந்த அடிப்படையான அந்த குணம், தெய்வீக குணம். யாரையுமே வெறுக்க தெரியாது. ஏழை பணக்காரன், இந்த ஜாதி அந்த ஜாதி எதுவுமே அவருக்கு முன்னாடி கிடையாது. அவரை பற்றி ஒவ்வொரு முறையும் பேசும்போது நமக்கே ஒரு சிலிர்ப்பு ஏற்படுது. நான் ஒரு தடவை படிக்கிறேன், அதை வாட்ஸ்அப்பில் படிக்கிறேன், யூடியூப்பில் பார்க்குறேன், அங்கே பார்க்குறேன், புக்கு படிக்கிறேன். ஏதோ நம்ம திருப்பூர் கிருஷ்ணன் என்ன புக்கு, சுவாமிநாதன் இந்த புக்கு, நிறைய புக்ஸ் அவரை பற்றி, பெரியவாளை பற்றி எத்தனை பேர் புக்கு எழுதினாலும் புது விஷயங்கள் தான் இருக்குது. இங்கே எழுதுனது அங்கே எழுதுது. அந்த மாதிரியான வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நான் பெரிய பாக்கியமாக கருதுறேன். எல்லா விஷயமுமே ராமாங்கிற வார்த்தையை சொன்னாலே அவ்வளோ பெரிய புண்ணியம் உண்டுங்கும் போது பெரியவாளை பற்றியெல்லாம் இவ்வளோ சொல்லும்போது கண்டிப்பாக அந்த புண்ணியம் நமக்கும் கொஞ்சம் வருங்கிற நம்பிக்கை தான் எனக்கு இருக்குது. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா nine eight four one zero two three five four five கூப்பிடுங்க. அதே சமயத்தில் ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க Mylapore M L A at Gmail dot காமில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
चन्द्रशेखरा ईशा ईशा सुन्दरेश्वरा।